ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான video போட்டிருக்கேன். என்னென்னா, தமிழ்நாட்டு முறைப்படி நான் சாம்பார் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சாம்பார், பாவக்காய் வறுவல் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இது வரைக்கும் லைட் வெளிச்சம் கம்மியாக இருந்ததுனால நான் சமையல் video போடலை. இன்றைக்கி லைட்லாம் வந்து போட்டிருக்கேன். டியூப் லைட்லாம் இந்த மேலே கூட ஒரு லைட் போட்டிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த இன்றைக்கி போட்டு நேற்று போட்டது தான். சமையல் வீடியோக்காகவே லைட் வாங்கிட்டு வந்திருக்கேன். video வந்து சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது. எல்லோரும் வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க போய்க்கிற ஆண் பிள்ளைங்களும் நிறைய பேர் சமையல் video கேட்டீங்க. நான் சமையல் video போட்டிருக்கேன். சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. என்னுடைய video இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் எப்படிலாம் வந்து video போடணும்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க, இப்போ சாம்பார் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பண்ண அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் முருங்கைக்காய் சாம்பாருங்க. முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், கருவேப்பிலை, அப்புறம் வந்து குக்கரில் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நானே video பிடிக்கிறேன் அப்படின்றதுனால கொஞ்சம் கேமரா அங்கே இங்கே போகும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து சாதம் வேக வச்சுருக்கேன் எல்லாருக்கும். சாம்பார் வைக்கிறதுக்கு நம்ம பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு பத்தலை, இன்னும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். முத முத என்னுடைய வீடியோவை நான் கொஞ்சம் கிளியரன்ஸாக அழகாக போடுறேன். முன்னெல்லாம் சமையல் video போட்டேன்னா என்னுடைய வீடியோ அந்த சமையலுக்குள்ளே பாத்திரத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னே தெரியாது, அவ்வளோ இருட்டாக இருக்கும். இப்போ தான் நம்மளுடைய வீடியோ கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது. எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து தமிழ்நாட்டு முறைப்படி நாங்கள் எங்கள் ஊர்லலாம் நாங்கள் இப்படி தாங்க சாம்பார் வைப்போம். நாங்கள் எங்கள் ஊரில் எப்படி வைப்போமோ அதே போல் இன்றைக்கி நான் சாம்பார் வச்சு காமிச்சிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கிட்ட உடனே தக்காளி போட்டுக்கலாங்க. நிறைய ஊரில் வந்து பருப்பு தனியாக வேக வச்சு காய்கறிகள்லாம் வந்து தனியாக வேக வச்சு தாளித்து ஒன்றா ஊற்றி கொதிக்க வைப்பாங்க. நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். ஆரம்பத்தில் அப்படியே கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அதுக்கப்புறம் காய்கள்லாம் போட்டு வதக்கி அதுக்கப்புறம் குழம்பு ஊற்றி மிளகாத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சு புளி ஊற்றி இறக்கிடுவோம். இதுதான் எங்கள் தமிழ்நாட்டு முறைப்படி. முருங்கைக்காயை வதக்கக்கூடாது, அதனால் வந்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாங்க. பருப்பு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் கொட்டிக்கலாம். ஏன்னா வதக்கக்கூடாது இல்லையா, அதனால் வந்து ஏன்னா கார குழம்புக்கெலாம் முருங்கைக்காய் வதக்கி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு முருங்கைக்காய் வந்து வதக்கக்கூடாது, அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வந்து நேற்று தான் மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தோம். மிளகாத்தூள் ஆகிப்போச்சு.
சனிக்கிழமையோட கரெக்டாக மிளகாத்தூள் ஆகிப்போச்சு. அதனால் நேற்று வந்து சண்டே லீவ் இல்லையா, மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தோம். இன்னும் பாத்திரத்தில் வாளியில் கொட்டி வச்சுருப்பேன், பெரிய வாளியில், இன்னும் கொட்டலை. இப்போ காலையில் சாம்பாருக்கு மிளகாத்தூள் எடுக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ தான் கவரோடு எடுத்து போடுறேன். எங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து நாங்கள் 2 கிலோ கொத்தமல்லிக்கு 1/4 கிலோ மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அதனால் நாங்கள் தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்களா, இப்போயே நம்ம சாம்பார் வந்து தமிழ்நாட்டு முறைப்படி சூப்பராக வந்திருக்கு. இது வந்து கட்டியாக இருந்தால் எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. திகட்டுது குமுட்டுதுன்னுவாங்க எங்கள் வீட்டில். பாருங்கள், நம்ம மிளகாத்தூள் வந்து அள்ளிக்கிட்டாச்சு பாத்திரத்தில். அதனால் தேவையான அளவுக்கு நம்ம சாம்பாரில் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி இது கொச்ச பிறகு கட்டியாயிடும். கொச்ச பிறகு கொஞ்சம் கட்டியாயிடும். அதிகமாக கட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாக தண்ணியாக இருக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் மீடியமாக இருக்கணும் சாம்பார். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பாவக்காய் வறுவல் தான். அதுக்காக பாவக்காயை அரிஞ்சு உப்பு மிளகாத்தூள் போட்டு அதை கிளறிக்கிட்டு இருக்கேன். நல்லா உப்பு மிளகாத்தூளையும் நல்லா கிளறி அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி கூட பொடியாக அரிஞ்சு போட்டு வதக்கி செய்யலாம். அது ஒரு முறை. இப்படி வந்து ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு உப்பு மிளகாத்தூள் போட்டு மீன் வறுக்கிற மாதிரி தோசைக்கல்லில் வறுத்தோம்னா இது ஒரு மாதிரி. ஆனால் குழந்தைங்கள் வந்து அதை விட இதை தான் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதால நாங்கள் வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். ஒரு சில நாட்களில் அப்படியே பொடியாக அரிஞ்சு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி அப்புறம் அப்படியும் செய்வேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இப்படி தான் செஞ்சுருக்கேன். இதெல்லாம் செய்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒன்று ஒன்று ஒன்றா எடுத்து தோசைக்கல் ஃபுல்லாக வச்சு அதை வேக வைக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு போயிடும். நம்ம சாம்பார் வந்து சூப்பராக கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? தலை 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 தலைன்னு சூப்பராக கொதிக்குது. சாம்பார் நல்லா கொதிச்சு காய் வந்த பிறகு நம்ம என்ன பண்ணிடலாம், புளி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, புளி ஊற வச்சு வச்சுருக்கேன், புளி ஊற்றிக்கலாம். புளி வந்து ஊற்றுறத வீடியோ எடுக்கலைங்க. நான் கேமரா ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு புளியை ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன் ஆன் பண்ணலை. அதுக்கப்புறம் சும்மா ஊற்றுற மாதிரி ஒரு ஆக்ஷன் பார்த்தீங்களா. புளி வந்து தேவையான அளவுக்கு நான் ஊற்றிட்டேன். புளி ஊற்றி நம்ம குழம்பு இப்படி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. முருங்கைக்காய் சாம்பார் எல்லாமே வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் அப்படி கலந்து வைப்பாங்க. ஆனால் வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு சாம்பார் வச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பாவக்காய் வந்து வெந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போட்டு பார்த்துக்கலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு, செமையாக இருக்குது.
வீடியோவெல்லாம் அவ்வளோவா எனக்கு அதிகமாக பேச தெரியாதுங்க. ஏதோ பேசுகிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. இது ஒன்று ஒன்றா திருப்பி போடுதாங்க செய்யணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காலையில் வந்து ரொம்ப பிஸியாக நான் சாப்பாடு செய்வேன். என்னென்னா ஓடி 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 சாப்பாடு செய்வேன், கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், அதெல்லாம் வேகிறதுக்குள்ளே நம்ம என் சின்ன பையன் வந்து 7:15க்கெல்லாம் கிளம்பிடுவான். அவனுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும். காலை சாப்பாடு மதிய சாப்பாடு கொடுத்தோம்னா அவன் ஸ்கூல் 7:15க்கெல்லாம் கிளம்பிடுவான்றதால ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்குவான் காலை சாப்பாடு மதிய சாப்பாடும். அதுக்கு அவன் கப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். அது வெந்துட்டு இருக்கும்போதே இப்போ சாதமும் ஆற வச்சா தான் நம்ம கொஞ்சம் அவன் கப்பில் ஆற வச்சு கிண்டி தான் வைக்க சொல்லுவான். ஏன்னா அப்புறம் குழம்பு தனியாக சாதம் தனியாக வச்சா அவங்க பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, பிசைஞ்சும் வந்து கப்பில் சாப்பிட முடியாது, எங்களுக்கு வந்து கிண்டியே வச்சிருன்னு சொல்லிச்சுங்க. ரெண்டு பசங்களுமே நான் எப்பவுமே வந்து சாதம் குழம்பு ஊற்றி கிளறி தான் வைப்பேனே நான். அதனால் ஆற வச்சிட்ருக்கேன். அதுவும் சாம்பாரும் ஆற வச்சுக்கலாம். சாம்பார் வந்து ரொம்ப சூடாக இருக்குதுங்க. அதனால் வந்து சாம்பாரும் கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். சாம்பார் வந்து சூடாக இருக்கும்போது பார்க்கறதுக்கு தண்ணியாக இருக்கும்போது தான் தெரியும். அப்புறம் சாம்பார் வந்து ஆறிச்சுன்னா நார்மலாக கொஞ்சம் கெட்டித்தன்மைக்கு வந்துடுங்க. அதனால் தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட போகிறீங்க. அடுத்தது பாருங்கள், இதை எடுத்து முடிச்சுட்டு தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். அடுத்தது என் பெரிய பையனுக்கு சாதம் கிளறுவேன். அதில் பாருங்கள் சாம்பார் கட்டியாக இருக்கும். இது வந்து சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்க மாதிரி தெரியுது. அதுக்குள்ளே நம்ம சமையல் கட்டுக்கு ஓடிக்கலாம். இதெல்லாம் வெந்துச்சா பார்த்துட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். காய் வெந்துருச்சு, அதனால் இதை பாவக்காயை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காலை சாப்பாடுக்கு தோசை ஊற்றி வைக்கணும். அதனால் தோசை ஊற்றுறதுக்கு தோசைக்கல்லை வச்சு தோசையை ஊற்றியாச்சு. 3 தோசை வைப்பேன். எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு 2 தான் வைக்கிறேன். அவன் 3 வச்சாலும் அவன் 2 தான் சாப்பிட்டு வருவான். அதனால் இன்றைக்கி வந்து நான் 3 வைக்கலை, அதனால் 2 தான் வைக்க போகிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால 2 தான் வைக்க போகிறேன். தோசை ஊற்றிட்டு கொஞ்சமாக லைட்டாக வந்து நெய் ஊற்றுவேன். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சமையல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி திங்கட்கிழமை எங்கள் வீட்டில் இந்த சமையல் தான். காலையில் காலை சாப்பாடு மதிய சாப்பாடு. இந்த அவசரத்தில் தோசை ஊற்றும் போது அங்கே தோசையே சரியாக வர்றதுக்கோ எடுக்கிறதுக்கோ கஷ்டமாக இருக்கும். எப்படியோ ஒரு தோசையை ஊற்றி வச்சிட்டேங்க. அதுக்குள்ளே அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்தான், மணி ஆகுது மணி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வந்து காலை நேரத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக தான் வந்து சமையல் பண்ணால் தான் அதுங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்மளால் சாப்பாடு கொடுக்க முடியும்.
நான் தான் வச்சுக்கிறேன்.
இதுக்காகவே நான் வீடியோ எடுக்காமல் இருந்தேங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணுன்றதால நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா டைம் ஆகிடும் அப்படின்றதால நான் சமையல் வீடியோவை வந்து போடுறது கிடையாது.
தனியாக வரேன்.
நம்ம பாவக்காய் பொரிச்சு எடுத்தாச்சு, 2 தோசையை ஊற்றி எடுத்தாச்சு. மீதி பாவக்காய் வந்து பொரிக்கணும் பெரியவனுக்கு. அதனால் வந்து வச்சுருக்கேன். முதல்ல இவனை அனுப்பிட்டு நம்ம அதுக்கப்புறம் ரெண்டாவது பெரியவனை அனுப்பணும் இல்லையா? அதனால் வந்து நம்ம இவனை அனுப்பிட்டு வந்துடலாம். அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். சின்ன பையன் காலை சாப்பாடு மதிய சாப்பாடு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான் 7:15க்கெலாம். ஆனால் இன்றைக்கி 7:20 ஆயிடுச்சிங்க. கடிகாரத்தில் காட்டுறேன் பாருங்கள் டைமு. எங்கள் கடிகாரம் வந்து 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். ஏன்னா வந்து இந்த டைம் அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் நம்மளால் சீக்கிரமாக எழுந்து கிளம்ப முடியும் அப்படின்றதால நாங்கள் 10 நிமிஷம் எப்பயும் ஃபாஸ்ட்டாக வச்சுருப்போம். ஆனால் 7:20க்கெலாம் கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் எனக்கு நான் வந்து வேலைக்கு போகிறேன் இல்லையா, அதனால் எனக்கு வந்து சாப்பாடு போட்டுட்ருக்கேன். அது ஒரு கையிலே நான் கேமரா பிடிச்சிக்கிட்டு சாதம் வைக்கிறேன் இல்லையா, அதனால் டைம் ஆகுது வைக்கிறதுக்கு. நான் எப்பயுமே வந்து சாதம் தனியாக எனக்கு கிண்டி எடுத்து போனால் எனக்கு அவ்வளோ பிடிக்காதுன்றதால பசங்க அவங்க அப்படி தான் கேட்குறானுங்க அப்படின்றதால அதை கொடுத்து விட்றேன். எனக்கு வந்து தனித்தனியாக தான் எடுத்துக்குவேன். குழம்பு தனியாக, சாம்பார் தனியாக தான் நான் வந்து எப்பயுமே எடுத்துகிட்டு போவேன். முருங்கைக்காய் சாம்பார் வாங்க சாப்பிட்லாம். இப்போ வந்து எனக்கு வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய பெரிய பையனுக்கு இப்போ பாருங்கள், சாம்பார் வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு ஓரளவுக்கு மீடியமாக கட்டியாக வந்துச்சா, அது ஆறின பிறகு கரெக்டாகிடுங்க. இப்போ வந்து பெரிய பையனுக்கு நம்ம வந்து சாப்பாடு கிண்டி வைக்கணும். அதுக்குள்ளே அவனுக்கு வந்து தோசை ஊற்றி கொண்டு வந்துட்டேன். சின்னவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்தோம் இல்லையா, அதே போல் பெரியவனுக்கு தோசை ஊற்றி கொண்டு வந்தாச்சு. அவனுக்கு அதுக்குள்ளே சாம்பார் ஊற்றி வச்சோம்னா அவன் சாப்பிட்டுட்டு இருப்பான் இல்லையா, அதனால் வந்து அதுக்குள்ளே சாதம் அவன் சாதம் ஆறட்டுன்னு சொல்லிட்டு அவனுக்கு சாம்பார் ஊற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு தோசைக்கு சாம்பார் ஊற்றிட்டுருக்கேன். பாவக்காய் வந்து வறுத்து வச்சுருக்கேன் அவனுக்கு. இதை கொண்டு போய் வந்து பெரியவனுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். அவர் முகத்தை காட்ட வேணான்னுவார். அங்கே தான் நின்றுட்டுருக்காரு, ட்ரெஸ் மாற்றிட்டுருக்காரு. அவனுக்கு வந்து சாதம் கிண்டி கப்பில் வச்சாச்சு. அவனுடைய தொட்டுக்கை பாவக்காய் அதையும் எடுத்து அவன் கப்பில் வச்சிடலாம். வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸ் கொடுக்கணுன்னா கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. அப்படியே எடுக்கும்பொழுதே நம்ம வாய்ஸ் கொடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து என்னுடைய பேக்கு, என்னுடைய கப்பு எல்லாம் வச்சுருக்கேன். இதை பாருங்க, பெரிய பையனும் கிளம்பிட்டான். பெரும்பாலும் நான் தான் முன்னாடி போவேன், இன்றைக்கி அவர் கிளம்பிட்டாரு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.